பார்வையாளர் அனைவருக்கும் Thamizham வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, எங்கடா அந்த 3000 பேர் என்ற கேள்வியை அந்த பெயிண்டர் ராஜீவ்காந்திக்கும் அந்த அண்டா செந்திலுக்கும் இன்னும் இந்த செய்திகளை வெளியிட்ட இந்த ஊடகத்திற்கும் கேட்க தோணுது. குறிப்பாக இன்றைய தினத்தில் நாம் தமிழர் கட்சியிலிருந்து பிரிந்து வந்து 3000 பேர் வந்து யார் கூட சேர்றாங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அறிவாலயத்தில் சேர்றாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியிலிருந்து பிரிந்து வந்த நபர்களை ஒரு கட்சியினுடைய தலைவரே, ஏன் தமிழக முதல்வரே நேரடியாக உட்கார்ந்து அமர்ந்து சேர்த்துக்கிற ஒரு பெரிய பாங்கு இருக்குது பார்த்தீங்களா? அது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு உள்ள மதிப்பீடு. இன்னும் சொல்லப்போனால் அண்ணன் seeman அவர்கள் இன்று கோவை விமான நிலையத்தில் பேசின பேச்சு தான். நான் வந்து இந்த கட்சியிலேருந்து நிறைய பேர் போய் அந்த கட்சியில் சேர்றாங்களேன்னு கேட்ட கேள்விக்கு அண்ணன் seeman அவர்கள் ரொம்ப தெளிவாக ஒரு பதில் சொல்லியிருப்பாங்க. அப்படின்னா அவ்வளோ பலவீனமாக இருக்குது திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லிட்டு கடந்திருப்பாங்க. அப்போ இந்த 3000 பேர் யாரா யாரா அதில் வேற பட்டியெல்லாம் வெளியிட்டாங்களே அப்படின்னு நம்ம போய் பார்க்கும் பொழுது எவ்வளோ ஒரு கேவலமான, எவ்வளோ ஒரு அருவருக்கத்தக்க பொய்யர்கள் இவர்கள் என்பதை நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. அதில் என்ன புரிஞ்சுக்க முடியுதுன்னா, நம்ம ஒரு பாட்டு சொல்லுவோம்ல, பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமானேன்னு ஒரு பாட்டு வரும். அப்போது புலவர் பெருமானெல்லாம் பொய் சொல்லலை. இந்த நாதாரிங்க இல்லையா, திராவிட முன்னேற்ற கழகம், அந்த திராவிட முன்னேற்ற கழகம், அந்த திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு இல்லையா, அவங்க தான் பொய்யிலேயே பிறந்து திராவிடம் என்ற கற்பிதம் வந்து பொய்யிலேயே பிறந்துச்சு, பொய்யிலே வளர்ந்து, அதுதான் இந்த ஈவேரா வந்து சர்வலோக நிவாரணி, அவர் தான் திராவிடத்தினுடைய மூலவர் அப்படின்னு பொய்யிலே வளர்ந்த இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு தமிழக அரசியல் தளத்தில் மிக மிக இக்கட்டான சூழல்ல இருக்குது. அதற்கு காரணம் என்னன்னா, இந்த தூள் படம்னு நினைக்கிறேன். தூள் படத்தில் வந்து விவேக் வந்து காலையிலேருந்து ஒன்று ஒட்டிக்கிட்டே இருப்பார். அப்போ வந்து அந்த கிழவி பறவை முனியம்மா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, போகிற ஓக்கில் உதச்சி விட்டுட்டு இதை தான் நீ ராத்திரி பகலாக ஒட்டிக்கிட்டு இருந்தியா அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க இல்லையா. அதுபோல் இவர்கள் வந்து 1949 கட்சி ஆரம்பித்து 67 ஆட்சியை பிடிச்சவொன்னி பெரியார் அவர்களை வந்து ஒரு பெரிய புனித புண்பமாக கட்டமைச்சிட்டு வந்துட்டார். அவங்க போதாக்குறைக்கு செஞ்ச வேலை என்னன்னா, விடுதலை இதெல்லாம் எல்லாத்தையும் பேசினது. அதே போல் இந்த ஒரு ஐயா ஆனைமுத்து போன்றவர்கள் வந்து நடுநிலைமையோடு இந்த பெரியாரினுடைய கொள்கை சிந்தனைகள் அப்படின்னு சொல்லி ஒரு தொகுப்பை போட்டது. இது எல்லாமே அம்பலப்பட்டு புத்தகங்களாக தொகுப்புகளாக வந்தோடனே இந்த ஆளுக்கு செய்த, அதாவது ஈவேரா செஞ்ச எல்லா கேடுகட்ட வேலைகளும் வெளியில் வந்துருச்சு. கடந்த காலத்தில் இதை யாரும் பேசலை. பேசுகின்ற நபர்கள் மீது மிக அளவுக்கு அதிகமான அடக்குமுறைகளையும் அத்துமீறல்களையும் இவங்க புனித பிம்பமாக கட்டமைக்கின்ற இந்த ஆட்கள் செஞ்சுட்டு வந்ததுனால எதுக்குடா அந்த என்ன சொல்கிறது அந்த இது மலத்தில் வந்து கல் தொட்டு எரியணும், அது வந்து நம்ம மேலே தெரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போன ஆட்கள் தான் அதிகம். அப்போ இவங்க இந்த நான் சொன்ன மாதிரி ஒருத்தன் எல்லாத்தையும் திருடிட்டு ஒரு குட்டிச்சவரில் போய் ஒளிஞ்சுக்குவான், ஒருத்தன் எல்லாத்தையும் கொலை பண்ணிட்டு ஒரு குட்டிச்சவருக்கு மேலே பின்னாடி ஒளிஞ்சுக்குவான், ஒருத்தன் வந்து ஊர் மக்கள் தாலியை அறுத்துட்டு போய் குட்டிச்சவரில் ஒளிஞ்சுக்குவான்னா தேடுகிறவனுக்கு அந்த குட்டிச்சவர் மட்டும்தான் தெரியுது. அந்த குட்டிச்சவரில் வந்து ஏற்கனவே புனித பிம்பமாக கட்டமைக்கப்பட்ட ஈவேரான்னு தெரிஞ்சிருக்கு, எழுதியிருக்கு. அப்போ போகிறவன் வந்து இது குட்டிச்சவர், இது எழுதியிருக்கு, இது புனித பிம்பம், இதுக்குள்ளே எவன் இருக்க போகிறான்னு நினச்சிக்கிட்டே போன காட்டுற கட்டத்தில் இவை அந்த குட்டிச்சவரை உடச்சி பார்த்துருவோம்னு seeman அவர்கள் புனித பிம்பம் என்று இவர்கள் கட்டமைத்த அந்த குட்டிச்சவரை உடைச்சிட்டாரு. உடைச்ச உடனே ஐயோ ஐயோ ஐயோன்னு புலம்புறானுங்க. இப்போ அவர் ரொம்ப நேர்மையாக சொல்கிறாரு, நான் எதுவும் புதுசாக பேசலை, உங்கள் மூலவர் அவருடைய காலகட்டத்தில் பேசிய செய்திகளை தான் நான் இப்போ பேசுகிறேன், உண்மையிலேயே உங்களுக்கு தெம்பும் திராணியும் இருந்தால் அதை எடுத்து பேசுங்க அப்படின்னு சொன்னோடனே இவங்க ஏற்கனவே செஞ்ச எல்லா வேலையும் குமுலேட்டிவாக கொண்டாந்து ஒரு இடத்துல அதில் வந்து 3000 பேர், எனக்கு தெரிஞ்சு அறிவாலயத்தில் அதிகபட்சமாக 1200 பேர் தான் உள்ளுக்கு உட்கார முடியும்னு கடந்த காலத்தில் இவங்களே செய்தியில வெளியிட்டாங்க. அதுலேயும் வந்து இந்த அண்டா இருக்கான்ல, இந்த திராவிட அண்டான்னு ஒருத்தன் செந்தில்வேல்னு இருக்கான் இல்லையா, அங்கங்கே ஓசி கஞ்சி குடிச்சிட்டு இப்போ லூலு பஞ்சாயத்தில் அவனும் ஒரு மெம்பரு. அந்த மெம்பர் வந்து என்ன பண்ணிட்டான், 4500 பேருடன் கூடாரம் காலி. என்னடா நாம் தமிழர் கட்சி என்ன கூடாரத்துக்குள்ளேயா புறாவை வளர்த்துக்கிட்டு இருக்கு, புறாவை வளர்த்துக்கிட்டு இருக்கு கூடாரம் காலின்னு. அதுலேயும் வந்து ஒரு பட்டியல் போட்டாங்க பாருங்க. உண்மையிலேயே அந்த பட்டியலை பார்த்துட்டு இந்த கட்சிக்காரனா உள்ளுக்கு இருந்து வந்து மிகப்பெரிய நகைச்சுவை தான் வந்துச்சு. ஏற்கனவே 4 மாதத்துக்கு முன்னாடி கட்சியில் சேர்றேன்னு பதிவு போட்டது, 3 மாதத்துக்கு முன்னாடி கோயம்புத்தூரில் பதிவு போட்டேன், நான் கட்சியில் வந்து சேரப்போகிறார்கள், இவரோடு சேர்ந்துட்டார்கள் அப்படின்னு சொல்லி ஒருத்தர், அப்புறம் தஞ்சாவூரில் ஒருத்தர், அப்புறம் அங்கிட்டு ஒருத்தர் இங்கிட்டு ஒருத்தர் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி இருக்காங்க இல்லையா. இவங்கெல்லாம் 5 பேரையும் கொண்டுட்டு வந்து இப்போ பட்டியல் போட்டிருக்கிறாங்க. ஒரு மண்டல செயலாளர், 6 மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயல். நாங்கள் ஒன்றிய பொறுப்பே போடலையே, இவங்க எப்படி ஒன்றிய செயலாளர் எடுத்தாங்கன்னு நம்மளுக்கு தெரியலங்க. அப்புறம் சார்புடைய அணி, அதாவது பாசறை பொறுப்புகள்ல இருந்து 9 பேர். அதுக்கப்புறம் முன்னாள் எம்எல்ஏ வேட்பாளர், நாம் தமிழர் கட்சியில் எம்எல்ஏ வேட்பாளர்னவங்களுக்கு கூட இங்கே ஒரு டேக் போட்டிருக்காங்க பாரு. இவங்க டிவியில் நாம் தமிழர் கட்சியினுடைய எம்எல்ஏ வேட்பாளரை ஒரு முறை கூட காட்டினதில்லை. ஆனால் கட்சியை விட்டு போய் சேர்றாங்க அப்படின்னு சொன்னோடனே முன்னாள் நாம் தமிழர் கட்சி எம்எல்ஏ வேட்பாளர் 6 பேர், முன்னாள் எம்பி வேட்பாளர் 2 பேர் அப்படின்னு ஏதோ ஒரு பட்டியல் போட்டிருக்காங்க. சரி, நம்ம மொத்தமாக கூட்டுவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா கூட 36 பேருக்கு மேலே தாண்டலை. 36 பேருக்கு மேலே தாண்டாத உடனே வந்து 3000 பேர் எப்படா சேர்ந்தாங்க அப்படின்னு கேட்டால் தெரியல. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த கட்சியில் வந்து நாம் தமிழர் கட்சிக்காரங்க எல்லாம் சேர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா நொண்டிக்கிட்டே வர்றாங்க. ஒரு அம்மாவை நான் எந்த கூட்டத்துலேயும் பார்த்தல, வயசான அம்மா. இதெல்லாம் இப்போ இந்த திருமுருகன் வந்து போராட்டம் நடத்தும் பொழுது வாடகைக்கு ஆள் கூட்டிகிட்டு வந்த மாதிரி இவங்க இந்த ஒரு 36 பேரை வச்சுட்டு மீதி பேரை வந்து வாடகைக்கு கொண்டுட்டு வந்து எல்லா கழுத்துலேயும் வந்து கருப்பு சிவப்பு துண்டை போட்டு அதில் நேர்காணல் எடுத்து போடுறாங்க. இவர்கள் தங்கள் கொள்கையை வந்து சொல்லுவார்கள் என்று சொல்கிறாங்க. அந்த பையன் அந்த தம்பிக்கிட்ட வந்து மைக்கை நீட்டும் பொழுது, ரொம்ப காலமாக நாங்கள் DMKல இருந்தோம்மா, நாங்களும் இதில் வந்து சேரலான்ட்டு வந்துட்டோம். அப்போ அவன் வேறு எந்த கட்சியிலேருந்தும் வரல, DMKலேருந்தே DMK கட்சியில் சேர்க்குறதெல்லாம் ஒரு பதவியேற்பு விழா. இப்போ இந்த இது ஏன் வருது அப்படின்னு சொன்னால், பெரியார் என்கின்ற பிம்பத்தை அடித்து உடைச்ச பிறகு இவங்களுக்கு நாம் தமிழர் கட்சியின் மீது ரெண்டு பிரச்சனையை காலி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. என்ன பிரச்சனையை காலி பண்ணணும்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளருக்கும் தமிழீழ தேசிய தலைவருக்கும் இடையே உள்ள ஒரு கொள்கை உறவு, அந்த கொள்கை உறவு வந்து இல்லைன்னு சொல்லி ஒரு கட்டமைப்பை உருவாக்கணும். அதுக்கு தான் வந்து அந்த ஃபோட்டோவை சரியில்லை, அது எடிட் பண்ணது. இப்போ ஒருத்தன் பெயிண்டர் என்ன சொல்கிறான்னா, நான் வந்து ஹார்ட் டிஸ்கில் கொடுத்தேன் அப்படிங்கிறான். அப்போ வந்து இப்போ எல்லாம் முடிஞ்சிட்டு போதாக்குறைக்கு நார்வேயில் இருக்கிற ஒருத்தர் காலை விழுந்து அவரை விட்டு பேச சொல்லியிருக்கிறாங்க. என்னமோ அவர் வந்து அனைத்துலக கட்டமைப்பினுடைய தலைவர் மாதிரி, அவர் பேசினோடனே எல்லாரும் கேட்டுருவாங்க மாதிரி, அது மாதிரி ஒன்று. இது எல்லாம் முடிஞ்ச பிறகு வேறு என்ன செய்யறதுன்னே தெரியாமல் அங்கங்கே அந்த வடிவேலு வந்து சலூன் கடைக்கு ஆள் கடத்துகிற மாதிரி ஆட்களை கொண்டுட்டு வந்து கூட்டத்தை சேர்த்து. இதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ தஞ்சாவூரில் தேவராஜ் முன்னாள் மாவட்ட செயலாளர், அவர் வந்து ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே, எப்படி 2.5 வருஷத்துக்கு முன்னாடியே கட்சியை விட்டு ஒதுக்கி வச்சாச்சு. அவர் இப்போ வந்து கட்சியிலேருந்து நேற்று தான் பொறுப்புலேருந்து வந்து சேர்ந்துருக்கிறாரு. அப்புறம் வந்து மயிலாடுதுறையினுடைய மாவட்ட செயலாளர் கலியபெருமாள் அப்படின்னு போடுறாங்க. கலியபெருமாள் தன்னுடைய மகள் கல்யாணத்துக்கு அண்ணன் seeman அவர்களால் வர முடியலை அப்படின்னு சொன்ன காலத்திலிருந்து அவர் வேற கட்சிக்கு போயிட்டார். அவர் இந்த கட்சியிலேயே இல்லை. அப்போது ஏற்கனவே விலக்கி வைக்கப்பட்டு ஓடுனா ஒரு ஆள். அதுக்கப்புறம் இந்த இதில் யாரோ பெரியதனம் கோயம்புத்தூரில் பெரியதனம் ராமச்சந்திரன் அப்படின்னு ஒருத்தர், அவரை ஏற்கனவே 3 முறை கட்சியில் சேர்த்தாங்க. ஒரு முறை வந்து ராஜீவ்காந்தி தனியாக சேர்த்தான். அதன் பிறகு வந்து மகேஷ் பொய்யாமொழி முன்னிலையில் ஒருக்கா சேர்ந்தார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா KN Nehru முன்னாடியில் ஒருக்கா சேர்ந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழக முதல்வர் முன்னாடி கட்சியில் சேர்ந்துருக்கிறாரு. இந்த 3 பேர் தான் நம்மளுக்கு தெரியுது. அப்புறம் ஒரு முன்னாள் மண்டல செயலாளர்னு சொல்லிட்டு சேலத்திலிருந்து ஒருத்தர், அவர் பேர் எதை கூட சொன்னாங்க, ஒரு புலி மூட்டை மாதிரி ஒருத்தர் இருப்பார். நம்ம தேர்தல் நேரத்தில் வேலை பார்க்கும் பொழுது அவர் வந்து எனக்கு என்ன தெரியும் புது பொண்ணு, எனக்கு என்ன தெரியும் புது பொண்ணு, ஐயா கூட்டம் நடத்தலையா, எனக்கு என்ன தெரியும் புது பொண்ணு, ஐயா தொகுதிக்கு பிரச்சாரத்துக்கு போகலையா, எனக்கு என்ன தெரியும் புது பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருந்த ஒரு நபரை DMKல சேர்த்துட்டு நாம் தமிழர் கட்சியினுடைய மண்டல செயலாளர் சேர்த்துட்டோம். அவரை அண்ணன் வந்து பாலு, நான் நினைக்கிறது சரியாக இருந்தால் அவர் பாலு, அவர் பேர் பாலு. அவரை வந்து அண்ணன் seeman அண்ணன் வந்து போன தேர்தலுக்கே ஐயா நீங்கள் தள்ளி நின்னுங்க, உங்களால் வேலையும் செய்ய முடியாது, நீங்கள் வேலை செய்யவும் விட மாட்டீங்க, தயவு செய்து தள்ளி நின்னுங்க, நாங்கள் இருக்கிறவங்கள வச்சு பார்த்துக்கோன்னுட்டு ஏற்கனவே சொல்லியாச்சு. அப்படி எனக்கு தெரிஞ்ச ஒரு 6-7 பேர் தான் இந்த சுற்று வட்டாரத்தில் தேருது. இதுக்கு இடையில எப்படி வந்து 3000 பேருன்னு பத்திரிகையில் இவங்க கொடுத்தாங்களா, இல்லை இந்த ஊடகம் வந்து 3000 ரூபா காசு வாங்கிட்டு 3000 பேருன்னு எழுதுதா அப்படின்னு தெரியல. அண்ணா அறிவாலயத்தினுடைய டோட்டல் கெப்பாசிட்டியே 1200 தான். அப்படி இருக்கும்பொழுது 3000 பேரை எப்படி கொண்டு போய் உட்கார வச்சாங்கன்னு தெரியல. இதில் வந்து செந்தில்வேலு வேற, செந்தில்வேலு வந்து ஒரு நல்ல லேடிஸ் என்று ஒரு செல்ஃபியை எடுத்துட்டு காலியாகிறது கூடாரம்னு. இதெல்லாம் பார்த்துட்டு நகைச்சுவையாக நம்மளுக்கு தோன்றது என்னென்னா, நாம் நம்ம வேலையை தொடர்ச்சியாக செய்வோம். நாம் இப்போ ஈரோட்டு களத்தில் நிற்கிறோம். ஈரோட்டு களத்தில் வந்து நிறைய உள்ளடி வேலைகளை திராவிட முன்னேற்ற கழகம் செய்து கொண்டிருக்கின்றது. அதற்கு எதிர்த்து நின்று அதற்கு சற்றும் முகம் கொடுக்காமல், அதற்கு சற்றும் சளைக்காமல் நாம் வந்து களப்பணியை வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதனால தமிழகம் முழுமைக்கும் இருக்கின்ற நாம் தமிழர் உறவுகள், அவன் பேசுகிறவன் பேசட்டும், அவன் என்ன வேணால் அவதூறு பரப்பட்டும், நாம் விரைவாக ஈரோடு களத்திற்கு செல்வோம். திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய கடைசி அத்தியாயத்தை எழுதி கொண்டிருக்கின்றது. அதனால் அது என்ன வேணால் தலைப்பு போட்டு எழுதட்டும், அது யாரை வேணால் வச்சுட்டு எழுதட்டும், உண்மை ஒரு நாள் மிக தெளிவாக வெளிவரும். மிக தெளிவாக உண்மை வெளிவரும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற ஒரு கட்சி ஒரு குட்டிச்சவராக நின்றுட்டு இருக்கும். அதை நம்மெல்லாம் பார்க்க போகிறோம். நம்ம வாழ்நாளிலே வந்து தலைவரினுடைய அனுமதியோடு மாவீரர்களினுடைய ஆன்ம விருப்பத்தோடு நாம் சந்திக்க இருக்கிறது என்னென்னா, திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற ஒரு கட்சி குட்டிச்சவராக இருக்கும். தமிழ் தேசிய அரசியல் என்பது அரியணையில் ஏறி நிற்கும். இதுதான் நாம் வாழ்நாளில் காணப்போகின்ற மிக முக்கியமான நிகழ்வு. இது நடந்துருச்சுனாலே மாவீரர்களினுடைய கனவு, தனித்தமிழீழ சோசலிச குடியரசு மலர்வு, இது எல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக, அதாவது தன்னிச்சையாகவே தானாகவே நடக்கக்கூடியவையாக மாறும் என்பதை பதிவு செய்து, தயவு செய்து திராவிட முன்னேற்ற கழகத்தை ரொம்ப பதட்டத்தில் வைக்காதீங்கன்னு. அவங்க ரொம்ப பதட்டத்தில் இருக்கிறாங்க. ஒருவேளை ஏதாச்சும் வந்து ரொம்ப பதட்டமாகி அவங்களுக்கு வந்து ரத்த கொதிப்பு அதிகமாகி ஏதாச்சும் ஒன்று கிடக்க ஒன்றாயிடுச்சுன்னா உங்கள் பேரை எழுதி வச்சுட்டு செத்தாலும் செத்துருவாங்க அப்படின்னு அண்ணனுக்கிட்டையும் சொல்லி மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.